இரு, ஷஷ்டி அன்னைக்கு விரதம் இரு, துவாதசி அன்னைக்கு விரதம் இரு, சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இரு அப்படின்னு. சரி, புரட்டாசி மாசத்துல பெருமாள் கோவில்கள்ல பாத்தீங்கன்னாக்க விழாக்கள் கோலாகலமா நடக்கும். பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லப்படுகிற 10 நாள் திருவிழா நடக்கும். ஏன் 10 நாள் திருவிழா? 10 நாள் திருவிழாவிலையும் ஒவ்வொரு அலங்காரத்துல ஒவ்வொரு வாகனத்துல பெருமாள் உற்சவ மூர்த்திகள் திருவீதி உலா வருவதை பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும். அந்த சமயத்துல நம்ம அப்பெல்லாம் கோயிலை சுத்தி வீடுகள் இருக்குமா, அந்த 4 மாட வீதிகள்லையும் பெருமாள் திருவீதி உலா வருவார். அப்படி புரட்டாசி மாசத்துல பிரம்மோற்சவத்துல சாயந்தர நேரத்துல அப்படி பெருமாள் வரும்போது நாம எல்லாரும் வாசல்ல நின்று நீர் தெளித்து கோலம் போட்டு அவரை வரவேற்கிறோம். நீர் எதற்கு? குளுமைப்படுத்துவதற்கு. கோலம் போடுறது எதுக்கு?